வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம் அப்படின்னு மாதங்கள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? இந்த மாதங்களுக்கு தக்கபடியாக நாம் நம்மை வளர்த்து கொள்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புரட்டாசி மாதம்னா ஐ அசைவம் சாப்பிடக்கூடாது. புரட்டாசி சனிக்கிழமையில எப்படியாவது பெருமாளை தரிசனம் பண்ணிடணும். ஐப்பசி மாதத்தில் இப்படி, புரட்டாசி மாதத்துல தான் நவராத்திரி, அதனால் அம்பாளை கொண்டாடணும், ஆராதனைகள் செய்யணும். அதற்கு முன்னாடி இப்போ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கந்த சஷ்டி, அந்த ஏழு ஆறு நாட்களுமே முருகப்பெருமானை வழிபடணும்னு ஒரு நியமங்கள் வச்சுக்கிட்டே வரோம் இல்லையா? இதே போல புரட்டாசி முடிஞ்சது, ஐப்பசி வந்துட்டு இருக்கு, அடுத்தாப்புல கார்த்திகை வரப்போகுது. கார்த்திகை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நீங்க ஒரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போதே உங்க காதுல கேட்கக்கூடிய ஒரு விஷயம், ஓம் சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற அந்த கோஷம், சரண கோஷம், ஐயப்ப கோஷம், மணிகண்ட கோஷம் எங்க பார்த்தாலும் கேட்கும். எங்க பார்த்தாலும் பல பேர் நெற்றியில் சந்தனமும் குங்குமமுமாக, உடலில் கலர் கலைய கலர் கலரான அந்த கருப்பு ஆடைகள், காவி ஆடைகளை உடுத்தி கொண்டு, வேஷ்டிகளை உடுத்தி கொண்டு, துண்டு அணிந்து கொண்டு, காலில் செருப்பில்லாமல் இருக்கிற ஐயப்ப சாமிகளை, ஐயப்பமார்களை நாம் பார்க்க முடியும். கார்த்திகை மாத மாசத்துல ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிற, விரதத்தை தொடங்குகிற மாதமாக கார்த்திகை பார்ப்பார்கள். பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல ஒரு பக்கம் ஐயப்பன் விரதம் போய்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்கும். திருவண்ணாமலையில அப்படி திரு திருக்கார்த்திகை தீபம்னாலே நமக்கு திருவண்ணாமலை ஜோதி தான் ஞாபகத்துக்கு வரும். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை ஜோதி தீபம் ஏத்துறாங்க மலையில. சரி, இங்க ஐயப்பனுக்கு கார்த்திகை மாசத்துல மாலை போடுறோம், மார்கழி மாசத்துலையும் விரதம் இருக்கிறோம், தை மாசத்துல அந்த ஐயப்ப ஆராதனை பூஜைகள் நிறைவுக்கு வரும். அந்த சமயத்திலையும் பூஜை நிறைவேறும் போது என்ன நடக்கும்? ஜோதி. அந்த ஜோதி என்ன? மகர ஜோதி. மகர ஜோதினா என்ன? மகர மாசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்றோம் தை மாசத்துல. அதனால அங்க ஜோதி, மகர ஜோதி. ஐயப்பன் கோவில்ல தை மாசத்துல மகர ஜோதி, சிவன் கோவில்கள்ல சிவாலயங்கள்ல திருக்கார்த்திகை தீபம் கார்த்திகை மாசத்துல. ஆக ஒளிமயமான எதிர்காலம் அப்படின்னு நம்ம சொல்ற வார்த்தைகள் இருக்குல்ல, கண்ணதாசன் ஐயா சொன்னது, அது என்ன? நமக்கு தேவை ஒளி, வெளிச்சம், பிரைட்னஸ். கண்டிப்பா உங்க பையனுடைய திறமைக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் அவனுக்கு காத்திருக்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். பிரைட், பிரைட்னா வெளிச்சமா. வெளிச்சத்தை விரும்பாதவர்கள் இந்த உலகத்துல யார் இருக்கா சொல்லுங்க இல்லையா?
அந்த கமலஹாசன் அப்படிங்கிற சிறுவனுக்கு ஏவி மெய்யப்ப செட்டியாருங்கிறவர் தன்னுடைய டேபிள்ல இருந்த லைட் லேம்பை வந்து லைட்டு டேபிள் லைட்டை திருப்பி அப்படி மூஞ்சியை பார்த்தாராம். அன்னிலேருந்து அவருக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஏவிஎம் சரவணன் வந்து குறிப்பிட்டிருப்பார். அவருடைய கமலஹாசனை பற்றி ஒரு புத்த புத்தகத்தில் எழுதும் போது கமலஹாசனை குறிப்பிட்டிருக்கார். ஆக எல்லோருக்கும் வெளிச்சம் வேணும். இங்கே வீட்டிலேயே நம்ம சாமி கும்பிடுறோம். என்ன செய்கிறோம்? தீபத்தை கொண்டு அந்த தீபம் சூடத்தை ஏற்றி அந்த அந்த வெளிச்சத்தில் தீபாராதனை செய்யும் இல்லையா? சாம்பிராணி, அந்த நெருப்பு, அந்த ஒளி, அதன் மூலமாக வருகிற புகை, அந்த நறுமணத்தை கொண்டு இப்படி பூஜைகள் செய்கிறோம். அதனால் கார்த்திகை மாதம் என்பது ரொம்ப ரொம்ப அழகான அற்புதமான மாதம்ங்க. நம்ம வெக்க வெயில், வெக்கையா இருக்கு, சூடு தாங்கலை அப்படின்ட்டுலாம் இருக்கிற நிலையிலிருந்து மழைக்காலம், ஐப்பசி அடைமழையெல்லாம் முடிந்து அப்படியே இந்த பூமி அப்படியே குளிர குளிர இருக்கக்கூடிய காலம். வண்டியை டூ வீலரை நம்ம வீட்டு வாசலில் வச்சுட்டு வீ உள்ளே போயிட்டு திரும்ப வந்து பார்த்தாக்கா அப்படியே யாரோ வாசலில் கோலம் போடுறதுக்கு தண்ணி தெளிப்பாங்கல்ல, அது மாதிரி தண்ணி தெளித்த மாதிரி வண்டி இருக்கும். அந்த கார்த்திகையும் மார்கழியும் அப்படியே பனிபடர்ந்த அந்த சூழல் இருக்குல்ல, அது வந்து நம்ம மனசை ஒரு நிலைக்கு கொண்டு வரும். அதனால தான் தனுர் மாதம் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அந்த மார்கழி மாதத்துலலாம், இந்த கார்த்திகை மாதத்துலலாம் நாம் செய்கிற ஜபங்கள், நாம் செய்கிற தியானங்கள், நாம் செய்கிற மெடிடேஷன் அப்படியே உள்மன உள்ள குவிந்து நாம் எந்த பிரார்த்தனை செய்தாலும் அதெல்லாம் ஈடேறும். அதனால தான் நீங்கள் சரணகோஷம் சொல்லுங்கன்றான், ஐயப்பனை வணங்குடான்றான். ஏன் ஐயப்பனை வணங்குறோம்? ஏன் செருப்பு போடக்கூடாது? ஏன் மாலை இப்படி போட்டுக்கணும்? ஏன் துளசி மாலையை கழுத்தில் போட்டுக்கணும்? ஏன் காவி உடையோ கருப்பு உடை வேஷ்டியோ கட்டிக்கணும்? எல்லாத்துக்கும் காரண காரியங்கள்லாம் இருக்குங்க. நம்ம காரணங்களையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை, காரியங்களையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் நம்ம பாட்டுக்கு ஏதோ ஆட்டு மந்தைகள் மாதிரி நம்ம பாட்டுக்கு விரதம் இருக்கிறோம், நம்ம பாட்டுக்கு ஏதோ வேஷ்டி போட்டுக்கிறோம், சாமி சரணம் சாமி சரணங்க சாமி சரணம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். சுவாமி சரணம் சொன்னால் சுவாமி சரணம்னு திரும்ப சொல்கிற வழக்கத்தை இந்த கார்த்திகை மாசத்துல மட்டுமே தான் செய்யும். மற்ற சமயத்தில் யாராவது உங்களுக்கு சொல்லுவாங்க ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ராதே கிருஷ்ணான்னு சொல்கிறோமா? வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க வளமுடன் சொல்கிறோமா? சொல்லவே மாட்டேன். ஓம் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்கிறோமா? இல்லை. கார்த்திகை மாசத்திலேயாவது நீங்கள் இந்த சாமியை கும்பிடுங்கடா. ஐயப்பனை வந்து இதில் வேற சில பேர் சொல்கிறாங்க, கார்த்திகை மாதங்க ஐயப்ப சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஏண்டா குற்றால அருவி கொட்டுற சீசன் மாதிரியாடா ஐயப்பன் சீசன்? தீபாவளி சீசன், ஆடி தள்ளுபடி சீசன், அது மாதிரி ஐயப்பன் கிடையாதுங்க. ஐயப்பன் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கொண்டாடுற கடவுள். கார்த்திகை மாசத்துல நீங்கள் காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு தான் ஐயப்பனை கும்பிடணும்னு இல்லை. சாதாரண ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஐயப்பன் கோயிலில் போய் கூட ஐயப்பனை நம்ம கும்பிடலாம். ஏன் இப்போ வந்த, ஏன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க, நீ வந்து காவி வேஷ்டி கட்டிட்டு வா, கருப்பு வேஷ்டி கட்டிட்டு வா, அப்போ தான் நான் உனக்கு அருள் பாலிப்பேன்லாம் எந்த ஐயப்பனும் சொல்ல மாட்டார்.
அது ராஜா அண்ணாமலைபுரத்து ஐயப்பனாக இருந்தாலும் சரி, நம்ம மறைமலை நகர் மாதிரியான ஊரில் ஐயப்பனாக இருந்தாலும் சரி, திருச்சி ஐயப்பனாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே சரிங்க. அதனால் அப்படியெல்லாம் நம்ம கட்டுப்பாடுகள்லாம் அப்படிலாம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. கட்டுப்பாடுகள்ங்கிறது நம்ம மனசுக்கு தான் கட்டுப்பாடு, நம்ம புத்திக்கு தான் கட்டுப்பாடு. அந்த புத்தியும் மனசும் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே கடவுள் பற்றிய சிந்தனையில தெளிவாக இருந்துச்சுனாக்க இந்த இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதம், இந்த மார்கழி மாதம் இது அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. அதனால் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் அந்த குளிர குளிர இருக்கிற அந்த நன்னாளில் நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஐயப்பன் கோவிலுக்கு போகணும். குறிப்பாக உத்தர நட்சத்திரம் மாதிரியான நாள்லையோ புதன்கிழமை நாள்லையோ நாம் ஐயப்பனை போய் வணங்கி நெய் அபிஷேகத்துக்கு நெய் கொடுங்க. கொஞ்சோண்டு நெய், ஒரு கிலோலாம் வாங்க வேணாம், கொஞ்சோண்டு நெய், ஒரு நூறு நெய் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. விபூதி ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களை எல்லாம் தீர்த்து கொடுப்பார் மணிகண்ட சுவாமி, ஐயப்ப சுவாமி, ஹரிஹரபுத்திரன் அப்படின்னு அவர் சொல்கிறோமே. ஹரி ஹரன் அப்படின்னா என்ன? ஹரி பெருமாள், ஹரன் சிவன். பெருமாளும் சிவனும் இணைந்தது தாண்டா. நம்ம தான் இங்கே சைவ வைஷ்ணவ பேதம், விபூதி பட்ட பட்ட நாமம், அந்த நாமத்தில் தென்கலை வடகலை வடகிழக்கு அப்படி இப்படின்லாம் நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் ஹரிஹர புத்திரன், ஹரியாக ஹரியாக இருப்பவனும் ஹரனாக இருப்பவனும் சிவனாகவும் பெருமாளாகவும் இருப்பவனால் உண்டாக்கப்பட்ட, அவர்களால் உண்டாக்கப்பட்ட புத்திரன், மகன், சிவனுடைய பையன், பெருமாளுடைய பையன், சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த மகன். இங்கே ஆணுக்கும் ஆணுக்கும் பிறக்குமா? பிறக்கும். எப்படி? கடவுள் நினைத்தால் எதுவும் நடக்கும். கடவுள் சக்தியை கொடுத்தால் நடக்காதவனும் நடப்பான், பேசாதவனும் பேசுவான், பாடாதவனும் பாடுவான். தானம் செய்ய முடியாதவர்களும் தானம் செய்வ தகுதியை வளர்த்து கொண்டு காசு பணத்தை சேர்த்துக் கொள்வார்கள். அதனால ஐயப்பனை வணங்குவதை அனவரதமும் வழங்குவதை, அனவரதமும்னா என்ன? எப்போதும் அர்த்தம். அனவரதமும் எப்போதும், அட்லீஸ்ட் இந்த கார்த்திகை மாசத்திலேயாவது வழிபடுங்கடா, புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால கார்த்திகை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில், கார்த்திகை வந்துவிட்ட இந்த தருணத்தில் அந்த ஹரிஹரபுத்திரனை, மணிகண்டனை, அந்த புலிவாகனனை, ஐயப்ப சுவாமியை, ஐயன் ஐயப்ப சுவாமியை மூன்று முறை சரணகோஷம் சொல்லி மனதார பிரார்த்தனை செய்வோம். கண்ணார தரிசனம். ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா.